Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க காட்சன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, Nofab Challenge அப்படின்னா என்னன்றது தான் பார்க்க போறீங்க. இந்த Challenge என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மேக்ஸிமம் பேர் வந்து போனோகிராஃபி பார்க்குறவங்களா இருப்பீங்க, இல்லை மாஸ்டர்பேஷன் பண்றவங்களா தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இதுல டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போனோகிராஃபி பார்க்கறதா இருக்கட்டும், மாஸ்டர்பேஷன் பண்றதா இருக்கட்டும், அது ஓகே. இந்த மாஸ்டர்பேஷன் பண்றதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அந்த முடி உதிராம இருக்குது, ஹார்ட் பீட் வந்து சீரா துடிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த Nofab Challenge அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள், அதாச்சும் போனோகிராஃபி பார்க்கறதா இருக்கட்டும், மாஸ்டர்பேஷன் பண்றதா இருக்கட்டும், அதுல இருந்து விடுதலை, அதுல இருந்து நீங்க வெளியில வரணும், அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த Nofab Challenge அப்படின்ற ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க.
எது?
ஸோ இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், Nofab Challenge எதுக்கு? டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க நல்லது, பெனிஃபிட் இருக்குன்னு தானே சொல்றாங்க, அப்புறம் எதுக்கு இந்த Nofab Challenge அப்படின்றது? ஸோ இந்த விஷயத்துல தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நான் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க காலையில எழுந்திரிச்சு ப்ரெஷ் பண்றீங்க. ஸோ அதே மாதிரி நைட்டுக்கு ப்ரெஷ் பண்ணிட்டு தூங்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அது வந்து லைஃப் ரொட்டீன். ஸோ காலையில ப்ரெஷ் பண்றாங்க, நைட்டுக்கு ப்ரெஷ் பண்றாங்க, அப்படியே லைஃப்ல அப்படியே ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சிலர் பார்த்தீங்கன்னா டீ குடிப்பாங்க. காலையில எழுந்திரிச்சதும் டீ குடிச்சா தான் அவங்க நாளே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையுமே செய்வாங்க. ஒரு சிலருக்கு வந்து நைட்டு டீ குடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தூக்கமே வரும். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க லைஃப் சைக்கிள் அதை பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் அவங்களை சுற்றி இருக்க யாருக்குமே பெரிய பிரச்சனையும் எந்த ஒரு ஆபத்துமே இருக்காது. ஆனாலும் இந்த மாஸ்டர்பேஷன் பண்றவங்களாலையும் போனோகிராஃபி பண்றதும் ஒரு லைஃப் சர்க்கிளா மாறிச்சு அப்படின்னா, இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ், ஏதாச்சும் கேர்ள்ஸா இருந்தாலும் பாய்ஸா இருந்தாலும் ரெண்டு பேருமே போனோகிராஃபி பார்க்கறதா இருக்கட்டும், மாஸ்டர்பேஷன் பண்றதா இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறி இருக்குது. ஸோ இப்படி ஒரு லைஃப் சர்க்கிளா மாறிடுச்சுன்னா, இப்போ குறிப்பா உதாரணமா சொல்லணும்னா உங்களையும் நிறைய பேர் இருப்பீங்க. நைட்டுக்கு இந்த போனோகிராஃபி பார்த்து மாஸ்டர்பேஷன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு தூக்கம் வரும். ஸோ அப்படி இருக்க நிலைமையில ஒரு சிலருக்கு காலையில மாஸ்டர்பேஷன் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு முழிப்பு வரும், அந்த நாளை ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க அடிமை ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த அடிமைத்தனத்துல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்காக தான் இந்த Nofab Challenge அப்படின்றத 2011வது ஆண்டுல அலெக்சாண்டர் அப்படின்றவர் கொண்டு வந்திருக்காரு. இது வேற எதுவும் இல்லை, இது ஒரு வெப்சைட் தான். இன்னைக்கு பல மில்லியன் டாலர்ஸ் வந்து ஒரு வருஷத்துல சம்பாரிச்சிட்டு இருக்க இண்டஸ்ட்ரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போனோகிராஃபி இண்டஸ்ட்ரி தான். ஸோ அந்த இண்டஸ்ட்ரி வந்து இந்த Nofap சேலஞ்சுக்கு எதிராக அவங்க நிறைய நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அதெல்லாம் தாண்டி இந்த Nofab Challenge வந்து இன்னைக்கும் போயிட்டு தான் இருக்கு. ஸோ இதை வந்து நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த Nofab Challenge அப்படின்ற இந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு நீங்க பார்க்கலாம். அதுல வந்து 90 days challenge வந்து 1 year challenge, 10 year challenge, இந்த மாதிரி நிறைய Challenge இருக்கு. அதுக்குள்ள போயிட்டு பாத்தீங்க அப்படின்னா நிறைய போட்டோஸ் கூட இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து Challenge பண்ணிட்டாரு, நான் 90 டேஸ்க்கு முன்னாடி இப்படி இருந்தேன், 90 டேஸ்க்கு பின்னாடி நான் இப்படி இருக்கேன், இப்போ என்னோட வாழ்க்கையே மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய டெஸ்டிமானிஸ்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க போயிட்டு படிச்சு பாருங்க, அப்போதான் உங்களுக்கு அது தெரியும்.
ஸோ இன்னைக்கு நான் ஏன் இந்த விஷயத்த பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், அதாச்சும் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது எதுவும் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை, எல்லாரும் பேச வேண்டிய ஒரு விஷயம் தான். அதனால தான் நானும் பேசிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இதுல இருந்து ஒரு சேலஞ்ச் எடுக்கலாம். ஸோ சேலஞ்ச் எடுத்துட்டு இந்த நாளுக்குள்ள நானும் இப்படி ஒன்று மாறலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கும் இருக்கு. இப்போ குறிப்பாக சொல்ல போனா நம்ம ஒருத்தங்களை பார்க்குறோம், நம்மளை விட ஒரு பெரிய ஆட்கள், அதாச்சும் நமக்கு முன்னாடி அவங்க மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு யோசிக்கிற ஒருத்தவங்க, ஸ்டீவ் ஜாப்ஸா இருக்கலாம், பில்கேட்ஸா இருக்கலாம், இல்லை விவேகானந்தரா இருக்கலாம். இந்த மாதிரியான நிறைய மனிதர்கள் வந்து இந்த மாதிரியான சேலஞ்ச், அதாச்சும் இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் தன்னோட வாழ்க்கையிலே நான் உயர்ந்தேன், இந்த அளவுக்கு வந்திருக்கேன், உங்களுக்கு உதாரணமா இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு கூட அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். இந்த NoFap சேலஞ்சை வந்து நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சேலஞ்சா வைக்கணும். இப்போ நீங்க வந்து நல்லா படிச்சு நான் வந்து ஒரு டிகிரி எடுப்பேன் அப்படின்றது வந்து ஒரு சேலஞ்ச். ஸோ இந்த நாட்களுக்குள்ள நான் இதை எதுவுமே பண்ணாம இதெல்லாம் கரெக்டா பண்ணுவேன், ஸோ இந்த இடத்துல வந்து நான் இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் சேலஞ்சு. ஸோ அந்த இடத்துல நீங்க இதை செஞ்சிருப்பீங்க, நீங்க வந்து வாழ்க்கையில ஜெயிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ ஒரு சேலஞ்ச் எடுக்கிறீங்க, நான் இதை செய்ய மாட்டேன், அதுக்கு பதிலாக நான் வந்து ஆன்லைன்ல போயிட்டு கேம் விளையாட போறேன் அப்படின்னு ஒரு நீங்க சேலஞ்ச் எடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப தப்பான சேலஞ்ச் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு விஷயத்துல இருந்து நீங்க விடுதலையாகி இன்னொரு விஷயத்துல போயிட்டு நீங்க அடிமையாக்குற மாதிரி அந்த ஒரு சேலஞ்ச் இருக்கும். அதனால உங்களுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் சரி எந்த ஒரு நன்மையும் கிடைக்க போறது இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க எடுக்கிற சேலஞ்சு வந்து உங்களுக்கும் சரி, உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் சரி, உங்க ஃபேமிலிக்கும் சரி ரொம்ப ரொம்ப நன்மையான ஒரு சேலஞ்சா எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த சேலஞ்சை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான சேலஞ்சா நீங்க தெரிஞ்சிடுங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க மேக்ஸிமம் பேர் மாஸ்டர்பேஷன் பண்ணுறதும் போனோகிராஃபி பார்க்குறதும் உங்களோட அத்தியாவசியமான வாழ்க்கை தேவையாக வச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இப்படியான ஆட்கள் இருப்பாங்க. மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. அவங்களுக்கும் NoFap Challenge அப்படின்னா என்னன்றது தெரிய வரும். ஸோ அப்படி தெரிய வந்துச்சுன்னா அவங்களும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. இப்போ ஏன் மாஸ்டர்பேஷன் பண்றீங்க, ஏன் போனோகிராஃபி பார்க்குறீங்க அப்படின்னா டாக்டர் சொல்ற ஒரு விஷயம் வந்து இன்ஸ்டன்டா உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது. ஸோ இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எதுவுமே பண்ணலை, நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக எதுவும் பண்ணலை, எதுவுமே பண்ணாம திடீர்னு ஒரு இன்பம், ஒரு ஹாப்பினஸ் வந்து உங்க பிரெயினுக்குள்ள கிடைக்குது. அதுக்காக தான் டோபமைன் அப்படின்ற ஒரு கெமிக்கல் வந்து உங்க மூளைக்குள்ள சுரக்குது. ஸோ அந்த டோபமைன் வந்து ஈஸியாவே உங்களுக்கு வந்துடுது. ஸோ அந்த இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ அதனால தான் நீங்க அந்த போனோகிராஃபி பார்க்கறதும் மாஸ்டர்பேஷன் பண்றதும் வந்து நீங்க அடிக்கடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் தான். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்டா என்னடா அது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். உங்க உடல் எல்லாமே சோர்வாவே தோணிட்டு இருக்கும். நீங்க நினைச்ச காரியத்தை உங்களால செய்ய முடியாது. ஆனாலுமே இந்த டோபமைன் வந்து இன்ஸ்டன்டா சுரக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க களைப்பா ஒரு இடத்துல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கீங்க. அந்த நேரத்துல உங்க அம்மா வந்து நிறைய பிரியாணி வந்து செஞ்சு வச்சிருக்காங்க, செம்மையா வாசமா இருக்குது. ஸோ அதை பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அந்த நேரத்துல ஒரு டோபமைன் வரும். ஏன்னா அந்த நேரத்துல ஒரு ஹாப்பினஸ் வரும். இப்போ நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல வந்து நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்துல ஒரு ஹாப்பினஸ் வரும். அதுவும் வந்து டோபமைன் வந்து உங்க பிரெயின்ல வந்து சுரக்கப்படுது. ஸோ அது வந்து இன்ஸ்டன்டா உங்களுக்கு கிடைக்கிற வந்து ஹாப்பினஸ். ஆனாலுமே லாங் டைம் ஹாப்பினஸ் தான் உங்களுக்கு என்னைக்குமே சிறந்ததா இருக்கும். ஸோ அந்த லாங் டைம் ஹாப்பினஸ் கிடைக்கிறதுக்காக தான் இந்த நோஃபேப் சேலஞ்சை செய்யணும் அப்படின்றத சொல்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நல்லா படிச்சு டாக்டரா வரணும் அப்படின்றது லாங் டைம் வந்து நீங்க ப்ரொசஸ் பண்ணணும். அதுக்காக நல்லா படிக்கணும், உங்களுக்கு நிறைய தியாகம் பண்ணணும், நிறைய கஷ்டப்படணும். அப்படிலாம் படிச்சா மட்டும்தான் உங்களால ஒரு நாளைக்கு டாக்டரா வந்து நிற்க முடியும். ஸோ அந்த டாக்டரா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த கிடைக்க போற ஹாப்பினஸ் வந்து லாங் டைமான ஹாப்பினஸ், நீங்க வந்து லைஃப் ஃபுல்லா அந்த ஹாப்பினஸை வந்து உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயத்தை நீங்க கட்டுப்படுத்தினா மட்டுமே இந்த விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமா நீங்கள் நோஃபேப் சேலஞ்சை எடுக்க முடியும். அப்படி எடுத்தீங்கன்னா உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஸோ மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நீங்க பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்க காட்சன், இது உங்க பிஜிஎம்.